அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு செவ்வக வடிவ தாளினுடைய நீளம் பதினாலு பை சென்டிமீட்டர், அகலம் பத்து பை பை சென்டிமீட்டர். தாளானது நீளத்தின் வழியாக ஒரு முறை சுருட்டப்படுவதின் மூலம் ஒரு உருளை உருவாக்கப்பட்டால் அந்த உருளையினுடைய கன அளவு என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வக வடிவத்தினுடைய நீளம் பதினாலு பைன்னு கொடுத்துருக்குறாங்க, அகலம் பத்து பை பைன்னு கொடுத்துருக்குறாங்க. இது நீள்வாக்கில் சுருட்டப்படும் போது இந்த மாதிரி ஒரு உருளையாக உருவாக்கப்படுகிறது. அப்போ இதனுடைய உயரம் பத்து பை பை சென்டிமீட்டர், இதனுடைய அகலம். அப்போ இதனுடைய சுற்றளவு இருக்குல்ல, இந்த உருளையினுடைய வாய்ப்பகுதி, இந்த வட்டத்தினுடைய சுற்றளவு பதினாலு பை. அப்போ வட்டத்தினுடைய சுற்றளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், two pi r equal to பதினாலு பை சென்டிமீட்டர். அப்போ இதனுடைய ஆரை நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஆர் ஈக்குவல் டு இந்த டூ பை இங்கே பெருக்கல்ல இருக்குது, அங்கே போகும்போது வகுத்தலாம் மாறிடும். அப்போ டூ பை இங்கே பதினாலு பை, பைக்கும் பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ ஆரம் வந்து ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதில் இந்த உருளையினுடைய ஆரம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த உருளையினுடைய ஆரத்தை உருளையினுடைய கன அளவு வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடணும். அப்போ உருளையினுடைய கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச். அப்போ பை ஆர் ஆர் ஸ்கொயர், அப்போ ஏழுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ ஏழு பெருக்கல் ஏழு ஹச்சி பத்து பை பை, அப்போ பத்து பை பை சென்டிமீட்டர். இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கி போட்டோம்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, பத்தை கொண்டு பெருக்கணும்னா நானூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் கியூப். அப்போ இந்த உருளையினுடைய கன அளவு நானூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் கியூப். நமக்கு ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.